கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மத சடங்கு அத்தனையுமே சமாளித்தல் தான். பொண்டாட்டிக்கிட்ட பிரச்சனை இல்லை, பொண்டாட்டிக்கிட்ட போக முடியாது. சாமியே சரணமையப்பா, இது பேர் என்ன? புரிஞ்சா பாருங்க. அடல்ட்ஸ் கண்டென்ட்டு ரொம்ப கஷ்டம். பரவாயில்ல பரவாயில்ல. வீட்டுக்கு வரோம், பொண்டாட்டி செமையாக மேக்கப்லாம் பண்ணி பூவெல்லாம் வர வச்சிருக்கான். கபீர்னு உள்ள அடி அடி வயிற்றுல ஐயோன்ட்டு வந்து இன்னைக்குமா இனி தானே பூ வச்சுக்கிறா. இது பேர் என்ன? ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணுவான், வேற ஒரு இடத்துல அப்பாயின்மெண்ட்டுன்னுவாங்க. இன்னும் மோசம், வீட்டில் நல்லா கட்டில் பார்த்து டிராஃபிக்கில் நின்று பண்ணுவான். ஃபோன் பண்ண எங்கடா இருக்கிறேன்னா, எங்கே நின்றுக்கிறேன்? டிராஃபிக்கில் நின்று அப்புறம் பேசுகிறான்னுவான். இது பேர் என்ன? ஃபாரின் போய் வருவான், ஏர்போர்ட்டில் ஒரு சரக்கு வாங்கின்னு வாடா, அவனுக்கு கூடின வர இல்லைடா அப்பா கேட்டாரு. அது பேர் என்ன? நிறைய இடத்துல நிறைய பேர் என்ன பண்ணுகிறான், முடியாதுன்னு மட்டும் சொல்ல மாட்டான். இந்த முடியாததை முடியாதுன்னு சொல்ல முடியாது பண்ணுற வேலை இருக்குது இல்லை, அது பேர் என்ன? தெரியாததை தெரியாதுன்னு சொல்ல தெரியாதவன் பண்ணுற வேலைக்கு பேர் என்ன? இல்லாததை இருக்குதுன்னு பேசிக்கிற வேலை என்ன? இப்போ நிறைய சாமியாருங்கெல்லாம் சமாளித்தல் பண்ணிப்பான். கடவுள் தெரியுமோ தெரியாது, ஆனால் கடவுள் நல்லவர், அவர் ஒன்று ஆசீர்வாதம் பண்ணுவார், ஒன்று அதை பண்ணுவார், இதை பண்ணுவார், எல்லாம் சரிங்க. எங்கெங்க இருக்கிறாரு? உன் உள்ளத்தில், உள்ளத்திலே நீ இன்னென்னவோ பாட்டெலாம் பாடி நம்ம வாய்ப்பு விட்டு போயிடுவோம், நம்ம வந்துடுவோம். கடவுள் தெரிஞ்ச மாதிரி நம்மளும் வந்துடுவோம். அவனுக்கு தெரியாது, இவனுக்கும் தெரியாது. பேர் என்ன? அது கலாச்சாரத்தில் என்ன பாரு, அதான் சமாளித்தல். அது பேசணும் போது இப்படி இழுப்பார்ல, அது பேர் என்ன? நான் சொல்றது என்னன்னா அப்படின்றார்ல, அது பேர் என்ன? புரியுதா? சமாளித்தல பல இடத்துல பல விதமா அது வெளிப்படும். எனக்கு கூட ஆசை தான் அப்படின்வாங்க. எனக்கு கூட ஆசை தான், ஆனால் என்ன பண்றது? நான் கட்டி உன்னை முதல்ல பார்த்துருந்தேன்னா, ரேணுகாக்கு முன்னாடி பார்த்துருந்தேன்னு வச்சுக்க, நீ தான் எனக்கு. அவ சொல்லுவா, நான் கூட சங்கர் பார்க்கறது முன்னாடி உன்னை பார்த்துருந்தா நீ தான் எனக்கு. இது பேர் என்ன? ரெண்டு பேரும் பார்த்துக்கிறோம், அது இருந்து நம்ம ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கலாம்?
இது பேர் என்ன? இது மாதிரி பல விதங்களில் சமாளித்தல் நடக்கும். இது சமாளித்தலை வேற என்ன சொல்கிறது இல்லை, இது மாதிரி சொன்னோமா என்ன? நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.